மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் கூட்டணி தொடர்பாக எதுவும் பேசவில்லை என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தில்லியில் நேற்றிரவு சந்தித்தார். சுமார் இரண்டு மணி நேரம் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது தமிழ்நாட்டில் நிலவும் பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக மத்திய அமைச்சர் அமித்ஷா வெளியிட்ட எக்ஸ் பதிவில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமையும் என்று கூறியுள்ளார். இந்த சந்திப்பு குறித்து பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி தமிழக மக்கள் பிரச்சினைகள் குறித்து பேசுவதற்காகவே புதுதில்லிக்கு வருகை தந்ததாக கூறினார். தேர்தல் கூட்டணி குறித்த கேள்விக்கு தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருப்பதாகவும் தெரிவித்தார். கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழலுக்கு ஏற்ப மாறும் என்றும் தேர்தலின் போது என்ன சூழ்நிலை உள்ளதோ அதற்கு ஏற்ற வகையில் கூட்டணி அமையும் என்றும் அவர் தெரிவித்தார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க மக்களுடைய பிரச்சனை பேசுவதற்கு தான் நாங்கள் வந்து அவரை சந்திச்சு பேசியிருக்கிறோம். இப்போ எலெக்ஷன் நடக்குது, எலெக்ஷன் அறிவிச்சிருக்கிறாங்க, அது வேண்டாங்க. போன தடவை ரெண்டு எலெக்ஷன் நடந்தது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடந்தது. எப்போ கூட்டணி அமைச்சோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருந்தது. முதல்ல நீங்க சிந்திச்சு பாருங்க, எல்லாமே தேர்தலுக்கு நெருங்கும் போது தான் கூட்டணி அமைப்பாங்க. கூட்டணி என்பது வேற, கொள்கை என்பது வேற. எங்களுடைய கொள்கை எப்பொழுதும் நிலையானது.
இருமொழி கொள்கை தொடர நடவடிக்கை எடுக்குமாறும் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு குறித்தும் அமித்ஷாவிடம் எடுத்துரைத்ததாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு, காவிரி, முல்லை பெரியாறு திட்டங்கள் குறித்தும் விரிவாக எடுத்துரைத்ததாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்களை அவருடைய இல்லத்திலே சந்தித்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல்வேறு பிரச்சனையை மாண்புமிகு உள்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு பல்வேறு திட்டங்களுக்கு மத்திய அரசிடமிருந்து நிதி காலதாமதமாகிக் கொண்டிருக்கின்றது. அதை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கின்றோம். அதே போல பல்வேறு திட்டங்களுக்கு தேவையான நிதிகளையும் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கின்றோம். அதில் குறிப்பாக Mahatma Gandhi national rural employments guarantee ஸ்கீமுக்கு மத்திய அரசிலிருந்து வர வேண்டிய நிலுவை உடனடியாக அதை வழங்க வேண்டும் என்றும், அதே போல எஸ்எஸ்ஏ திட்டத்தில் அந்த கல்வி திட்டத்தில் தமிழக அரசுக்கு விடுவிக்க வேண்டிய தொகையை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும், அதோடு தமிழகத்தில் தொடர்ந்து இருமொழி கொள்கை கடைபிடித்து வருகிறது, அதை தொடர வேண்டும் என்றும், நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை தமிழ்நாட்டிற்கு எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்பட ஏற்படாத வண்ணம் அந்த மறுசீரமைப்பை நடத்த வேண்டும் என்றும், அதே போல கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை விரைந்து செயல்படுத்த வேண்டும். தமிழ்நாடு நீர் பற்றாக்குறை மாநிலமாக இருக்கின்ற காரணத்திலே தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவை நீர் கிடைப்பதிலே சிக்கல் இருந்து கொண்டிருக்கின்றது. அதை நிறைவேற்றுகின்ற விதமாக நிலையாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நீர் கிடைக்கின்ற விதமாக கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை விரைவுபடுத்த வேண்டும் என்றும், அதேபோல் நடந்தாய் வாழி காவிரி திட்டம் ஏற்கனவே அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது பாரத பிரதமர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து அந்த நடவடிக்கையின் பேரிலே நாடாளுமன்ற ஜனாதிபதி உரையிலே இது இடம்பெறச் செய்து அந்த திட்டம் இப்பொழுது செயல்பாட்டுக்கு வர இருக்கின்றன. அதற்கு தேவையான நிதியை முழுமை விடுவித்து நடந்தாய் வாழி காவிரி திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றும், அதற்கு தேவையான நிதியை மத்திய அரசு விடுவிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கின்றோம். அதேபோல காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்டப்படுவதாக அடிக்கடி கன்னட அரசு செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றன. உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி மத்திய அரசு நடந்து அதில் எவ்வித உத்தி உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படிதான் மத்திய அரசு கர்நாடக அரசை வலியுறுத்த வேண்டும். அதையும் எக்காரணத்தை கொண்டும் மேகதாதிலே அணை கட்ட மத்திய அரசு துணை நிற்கக்கூடாது என்பதையும் வலியுறுத்தியும், அதே முல்லை பெரியார் அணை நீர்மட்டம் ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி நூத்தி பத்தி ஆறுல நூத்தி நாற்பத்தி ரெண்டு உயர்த்தப்பட்டிருக்கின்றது. நூத்தி நாற்பத்தி ரெண்டு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி முல்லை பெரியார் அணையுடைய நீர்மட்டத்தை உயர்த்துவதற்கு உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி அந்த அணையை பலப்படுத்த வேண்டும். அந்த பணை பலப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கை மேற்கொள்கின்ற பொழுது கேரள அரசு தடையாக இருக்கின்றது. அந்த தடையை நீக்கி உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி அணையை உயர்த்துவதற்கு தேவையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கின்றேன். அதே போல தமிழகத்தில் ரயில்வே திட்டங்கள் பல நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதற்கு தேவை நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டு, அதோடு தமிழகத்தில் டாஸ்மாக் மிகப்பெரிய முறைகேடு நடைபெற்றிருப்பதாக அமலாக்கத்துறை வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதை முழுமையாக விசாரித்து தவறு தவறு இழைக்கின்றவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கின்றோம். அதே போல சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் அடியோடு சீர்கெட்டிருக்கின்றது. சிறுமி முதல் மூதாட்டி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுவது மிகுந்த வேதனை அளிக்கின்றது. அதோடு போதைப் பொருள் நடமாட்டம் தமிழகத்தில் அதிகரித்திருக்கின்றது என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டி தேவையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து நாங்கள் கோரிக்கை மனு அளித்திருக்கின்றோம்.